அவல் வச்சு ஒரு ஈஸியான டேஸ்டியான கொழக்கட்டை ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு மீடியம் திக்னஸ் அவல் கழுவிட்டு ஒரு 10-15 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க தண்ணியில். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆகிருக்கும். இதை வந்து ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டுட்டு நல்லா அழுத்தி விட்டு கொடுங்க. தண்ணியெல்லாம் நல்லா வடியணும், நம்மளுக்கு உதிர் உதிராக வேணும் அவல். இப்போ வந்து நம்மளுக்கு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் ஒரு மிளகா வத்தல், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு வறுத்துக்கோங்க. அப்புறமா பொடியாக நறுக்கின இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை அடுப்பை நல்லா கம்மி பண்ணிவிட்டு அரை கப்பு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டு கொடுங்க. உப்பும் சேர்த்துருக்கேன். தேங்காய் ரொம்ப வதக்க வேண்டாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அவலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கொடுங்க. அடுப்பு அணைச்சி தான் இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டுட்டு கொழக்கட்டைகளாக இது மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. உப்புமா கொழக்கட்டை செய்வோம் இல்லையா, அதே மாதிரி தான். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிட்டு குக்கரில் வந்து நான் ஒரு 10 நிமிஷம் ஆவியில் வேக வைக்க போகிறேன். அடியில் ஒரு சின்ன பாத்திரம் போட்டிருக்கேன், தண்ணி உள்ளே ஏறாமல் இருக்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்திருக்கு. சூட்டோடு எடுத்திங்கன்னா உடஞ்சிரும். கொஞ்சம் ஆறிட்டு பரிமாறுங்க சட்னியோட, நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.